முதல் முறை யோசித்தால்தான் யோசனை, பல முறை யோசித்தால் அதற்கு பெயர் குழப்பம். பிறரது ரகசியங்களை உன்னிடம் தெரிவிப்பவரை நம்பாதே, ஏனெனில் உனது சுற்று எப்போது வரும் என்று உனக்கு தெரியாது. பெற்றோர்களின் அருமை தெரிய வேண்டுமென்றால் சொந்தக்காரர்களோடு தங்கிப்பார். சொந்தக்காரர்களின் அருமை தெரிய வேண்டுமென்றால் காசு இல்லாமல் வாழ்ந்து பார். தேவையில்லாத கற்பனைகள், தேவையில்லாத தேடல்கள், ஆடம்பர ஆசைகள், அர்த்தமற்ற கோபங்கள், அர்த்தமற்ற பேச்சுக்கள் அழகான வாழ்க்கையை சீரழித்துவிடும். மகிழ்ச்சியாக வாழ ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்று, நாம தான் ராஜான்னு நினச்சி வாழணும். இல்லை எவ ராஜாவாக இருந்தால் எனக்கு என்னன்னு வாழணும். ஒரு அளவிற்கு மேல் யாரிடமாவது நாம் இறங்கி போகிறோம் என்றால் நம் மதிப்பை நாமே இழக்கிறோம் என்றே அர்த்தம். உனக்கு நீதான் ஆறுதல் என்று புரியாதவரை என்றுமே நீ முட்டாள்தான். ஏமாற்றிவிட்டார்கள் என்பதை விட பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதுதான் பொருத்தமாக இருக்கும். அசிங்கப்படுத்திவிட்டார்கள் என்று நினைத்து வருந்தாதீர்கள். அழகான ஒன்றைத்தான் அசிங்கப்படுத்த முடியுமே தவிர அசிங்கமாக இருப்பதை அல்ல. கடன் கொடுத்துப்பார், நீ எவ்வளவு முட்டாள் என்பது தெரியும். கடன் கேட்டுப்பார், அடுத்தவன் எவ்வளவு புத்திசாலி என்று உனக்கு புரியும். காலம் கடந்தபின் உணர்கிறோம் நாமும் கொஞ்சம் சுயநலமாக வாழ்ந்து இருக்கலாம் என்று. ஆடத் தெரியாத மயில்கள் இல்லை, கூவத் தெரியாத குயில்கள் இல்லை, நீந்தத் தெரியாத மீன்கள் இல்லை, ஓடத் தெரியாத மான்கள் இல்லை. ஆனால் வாழத் தெரியாத மனிதன் இருக்கிறான். வாழத் தெரியாமலேயே மாண்டு விடுகிறான். உட்கார்ந்து பேசினால் தீராத பிரச்சனைகள் இல்லை, ஆனால் உட்கார்ந்து பேச மனம்தான் இல்லை. பலரது வாழ்க்கை அழிவதும் இதனால்தான். யார் ஒருவர் பிறரை குறை கூறி கொண்டிருக்கிறாரோ அவரிடமே அனைத்து குறைகளும் இருக்கும். நிதானத்தை தவறவிடும் இடம் நிச்சயமாக வாழ்நாள் முழுவதும் உங்களால் திருத்திக் கொள்ள முடியாத பெரும் பிழையாய் உருவெடுக்கும். மதித்தால் மலராக இரு, மிதித்தால் முள்ளாக இரு. மூளை எதிர்காலத்தை நினைத்து சாகடிக்கும், இதயம் கடந்த காலத்தை நினைத்து நோகடிக்கும். கடவுள் கைவிட்டு விட்டதாக கவலைப்படாதீர்கள். கடைசியில் துரோகிகளை காட்டிக் கொடுப்பதே கடவுள்தான். யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் பழக மாட்டார்கள். அரிதாக கிடைத்தால் அதிசயமாக நினைப்பார்கள், அடிக்கடி கிடைத்தால் அலட்சியமாகத்தான் நினைப்பார்கள் எதையும். ஒரு பெண்ணை வீழ்த்த முடியாத போது அடுத்து சிலர் எடுக்கும் பயங்கர ஆயுதம் அவள் நடத்தையை விமர்சனம் செய்வதே. உங்கள் கவலைகளையும் பலவீனங்களையும் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் அவற்றை உங்களுக்கு எதிராக எப்போது பயன்படுத்துவார்கள் என்று தெரியாது.
எதற்கு என் பின்னால் வருகிறாய் என்று என் நிழலை கேட்டேன். அது சிரித்து கொண்டே சொன்னது, என்னைத் தவிர யாரும் கடைசி வரை உன்னோடு வரப்போவதில்லை என்று. நன்றாக கவனித்துப்பார், நீ பாவம் பார்த்த யாரோ ஒருவன்தான் சமயம் பார்த்து உன்னை பதம் பார்த்து இருப்பான். பசித்த வயிறு, பணமில்லா வாழ்க்கை, பொய்யான உறவுகள், இவை மூன்றும் ஒரு மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கும் பாடத்தை எவன் ஒருவனாலும் கற்றுக் கொடுக்க முடியாது. தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும்தான் சரி என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதியை மட்டும் உன் ஆயுதமாக வைத்துக்கொள். அவர்களுக்கு புரிய வைக்க காலம் என்ற ஒன்று உள்ளது. போலியான உபசரிப்புகளை விட உண்மையான திமிர் அழகானது. பெருந்தன்மையாக நடிப்பதை விட இயல்பான அகம்பாவம் மேலானது. அன்பை பிச்சை எடுக்கக்கூடாது, அக்கறையை கேட்டு வாங்கக்கூடாது, காதலை கெஞ்சி பெறக்கூடாது, உணர்வுகளை புரிய வைக்கக்கூடாது.